உங்கள் பரணி டிவியின் இன்றைய முக்கிய செய்திகள்.
குடிதண்ணீர் வர மாட்டேங்குது, வந்து 3 மாசம் ஆச்சுயா, யாரோ பார்க்க சொன்னாங்க, சொன்னா செய்வாங்க ஐயா அப்படிங்க. 2 ரூபாய்க்கு உள்ள பார்த்தா ஒரு பைப் உடனே ரோட்ல.
முழங்கு. உலக தமிழர்களையும் தமிழ் மொழியையும் பாதுகாக்க இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே ஒப்பற்ற தலைவர், ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து கொண்டிருக்கும் ஓய்வறியா சூரியன், 95 வயதை நெருங்கினாலும் இன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல் அரணாக திகழ்ந்து கொண்டிருக்கும் முத்தமிழ் அறிஞர் நம் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி, வருங்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், வருங்கால தமிழகத்தின் தலைமை பொறுப்பை இந்து பத்திரிகை நடத்திய கருத்து கணிப்பில் தமிழகத்தில் சிறந்த நாட்டை ஆளப்போகின்ற அரசியல் தலைவர் யார் என்ற கருத்து கணிப்பில் 89.9% வாக்குகளை பெற்று இன்று தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தியாகவும் தனிப்பெரும் தலைவராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் இனமான தளபதியார் அவர்களின் பிறந்த நாளை இளைஞர்களின் எழுச்சி நாளாக வரலாற்று சிறப்புமிக்க நெல்லை மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் மாநகர இளைஞரணியுடைய அமைப்பாளர் அருமை தம்பி மரியாதைக்குரிய எஸ் வி சுரேஷ் அவர்களையும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மீண்டும் பேசுவேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும், கருத்து எது என்பதை தெரிந்து கொண்டு எந்த கூட்டத்தில் வேணுமானாலும் ஒரு மாவட்ட கழகத்தின் செயலாளர் இங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கலாம். மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்பவர் தான் சிறந்த அரசியல் தலைவராக இருக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் மரியாதைக்கும். ஒரு வயசான அம்மா என்னை உத்து பார்த்துட்டு, டிவியில பார்த்தா கிழவி மாதிரி இருக்கேன், நேரில் அழகா இருக்கானே என்ன. இதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா வேதனைப்படுறதா? அந்த அம்மா கிழவி மாதிரி இருக்கிறத நினைச்சு ஃபீல் பண்றதும் தப்பு, அழகா இருக்கேன்னு நினைச்சு மப்பு ஏறுறதும் தப்பு. ஆனா அந்த அம்மா சொன்னதுல ஒரு ஆழமான உண்மை இருக்கு. டிவியில ஏன் கிழவி மாதிரி தெரியுறோம்னா ரோஸ் பவுடரை போட்டு உட்கார வச்சிருவாங்க. அப்பப்போ டச்சப்லாம் பண்ணுவேன். நான் அப்பதான் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு இருப்பேன். பாரதிதாசன் என்ன சொன்னார் அப்படிங்கும்போது சார் டச்சப்.
என்ன சொன்னேன்றதை மறந்து போயிடும், பாரதிதாசனும் மறந்து போயிடும். அது மாதிரி சில டுபாக்கூர் வேலையெல்லாம் டிவியில நடக்கும். செயற்கையா உட்கார்ந்துருப்பேன் டிவியில. இந்த மேடையில அந்த வயசான அம்மாவு கூட லியோனிக்கு அழகா தெரிஞ்சதுக்கு வேற காரணம் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில நிக்கிறதுனாலதான் லியோனிக்கு அந்த அம்மாவே அழகா தெரிஞ்சதுக்கு காரணம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தல், யார் யாரெல்லாம் போட்டிக்கு போற ஆளுகளை பாத்தீங்களா? பன்னீர் அணியிலிருந்து மதுசூதனன், எங்க நின்னாலும் இதே ஃபார்முலா தான். சிரிச்சுக்கிட்டே பேட்டி விடியா, தெரிஞ்சா தானே சிரிக்க முடியும். அதே தான் இருக்கார் அந்த ஆளு. எப்ப ஒரு 75 நாள் அப்படித்தான் இருக்கார். அவர் ஒரு வேட்பாளர். இன்னொரு வேட்பாளர் யாருன்னா, திருடங்களுக்கே திருட்டு வேலையை கற்றுக் கொடுக்குற ஒரு ஆள் இருக்கான். திருடங்களுக்கே எப்படி திருடுறதுன்னு கற்றுக் கொடுக்குற ஒரு தலைமை திருடன் இருக்கான். அந்த திருடன் இன்னொரு அணியில போட்டிடுறாரு. இன்னொரு குரூப் எதுக்கு போட்டிடுறதுன்னே தெரியாம இருக்கு. அவங்க தலைவரே டெபாசிட் போச்சு போன எலெக்ஷன்ல, அவரும் போட்டி போடுறாரு. அதிமுக இன்னொரு அணி இருக்கு, அதுக்கு பேர் பால்கனி அணின்னு பேர். அந்த அம்மா அந்த பால்கனியை விட்டு இறங்காமையே, நான் இந்த அரசியலில் நான் இறங்குவது பற்றி இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவெடுப்பேன். என் அத்தையின் பிறந்த நாள் அன்று கோதுமை மாவு வாங்கி அல்வா கிண்டி கூடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு 50 கிராம் கொடுக்க போகிறேன். இதை தவிர வேற ஒன்றும் என்னால் செய்ய முடியாது. ஜெயலலிதா மாதிரி உருண்டையா முகம் இருந்தால் போதுமா? நாட்டை பிடிச்ச ஒரு சாவக்கேடை பாருங்க. இதுங்க பூரா ஒரு வேட்பாளர்களாம். ஆனா எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதியும் நமது தலைமை கழகம் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? இந்த குரூப்புகளை எதிர்த்து நிக்கிறதுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லா ஆளான தேவையில்லை. ஒரு சாதாரண பகுதி செயலாளரை நிறுத்தி அந்த குரூப்புகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பகுதி செயலாளரான மருது கணேசன் தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு யானையை வீழ்த்துறதுக்கு இன்னொரு யானை தேவையில்லை, இந்த முன்னோண்டு எறும்பு போதும். ஏன்னா எறும்பு பார்த்தீங்கன்னா வரிசையா போயிட்டு இருக்கப்ப ஒரு எறும்புக்கு நடுவில் ஒரு கல்லை வைங்க, அந்த கல்லை தட்டிட்டு திருப்பி டேக் டைவர்ஷன் எடுத்து அடுத்த பாதையில போயிட்டே இருக்கும் எறும்பு. கவலையில் வந்து நாசம் செய்வது யானை. ஆனா ஒரு தன் பாதையில் ஒரு தடையை ஏற்படுத்தினால் கூட விலகி சென்று மாற்று பாதையில் சுறுசுறுப்பாக செல்லக்கூடியது எறும்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் சுறுசுறுப்பான எறும்பை போன்றவன். அப்படிப்பட்ட யானை என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குரூப்புகளை ஒழிக்கிறதுக்கு இந்த எறும்பு போதும்.
வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு அற்புதமான பேச்சாளர். அவர் பேச்சை கேட்கறதுக்கு பயங்கரமா கூட்டம் கூடும். ஒரு நாள் அவருக்கு தொண்டை சரியில்லை, என்னால் இன்னைக்கு வாயே திறக்க முடியாதியா, பேச முடியாதியாங்கிறாரு வின்ஸ்டன் சர்ச்சில். அவர்கிட்ட 15 வருஷம் டிரைவரா இருந்தவன். அவர் உங்க கோட்டை மட்டும் கழட்டி கொடுங்க, நான் பேசுறேன் இன்னைக்கு. உங்களை யாரும் அங்கே பார்த்தது இல்லைல்ல, யாரும் வின்ஸ்டன் சர்ச்சில் தெரியாதில்லை, உங்க கோட்டை கழட்டி கொடுங்க, நான் தான் வின்ஸ்டன் சர்ச்சில், நான் பேசுறேன்ட்டேன். டே டிரைவர் ராணி கழட்டி குடிய அப்படின்னு வின்ஸ்டன் சர்ச்சில் கோட்டை மாட்டிட்டு பேசுனா பேசுனா வின்ஸ்டன் சர்ச்சில் விட அழகா. வின்ஸ்டன் சர்ச்சில் அவருக்கு பக்கத்துல டிரைவர் மாதிரி இப்படி கூஜா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. யாரு? உண்மையான வின்ஸ்டன் சர்ச்சில். திடீர்னு ஒரு ஆள் கேள்வி கேட்டான். அவர் பேசின பேச்சுல எங்களுக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு. ஐயோ சந்தேகமா அப்படின்னு அவன் பயப்படவே இல்லை. இந்த சந்தேகத்தை நான் தெரியுது கிளியர் பண்றதை விட என் டிரைவர்கிட்ட கேளுங்க, அவன் சொல்லுவான் அந்த கேள்விக்கு பதில். உண்மையான வின்ஸ்டன் சர்ச்சில் எந்திரிச்சு பதில் சொன்னார். எல்லாருமே வின்ஸ்டன் சர்ச்சில் நினைச்சு அவனுக்கு மாலையை போட்டாங்க. அது மாதிரி அந்த மாதிரி ஒரு காவாலி கூட்டத்தை விரட்டுவதற்கு ஒரு பகுதி செயலாளர் போதும். ஏனென்றால் இதே ஜெயலலிதாவை பர்கூரிலே வீழ்த்தி காட்டியது ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருந்த அண்ணன் சுகவனம் அவர்கள் தான். ஜெயலலிதாவை மண்ணக்கவை வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால அன்னைக்கு கனவு கண்டுகிட்டு இருக்க ஒரு குரூப்பு. ஆனா இன்னைக்கு 2016 ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நடந்த கூத்துக்களை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சட்டமன்றமா நடந்துச்சு. நான் அண்ணன் லட்சுமணன் உட்கார்ந்துருக்காரு. பாட்டு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பூரா பாடிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு ஆள் எந்திரிச்சு, படியரிசி கிடைக்கிற காலத்திலே நாங்க படியேறி பிச்சை கேட்க போவதில்லை, குடிசையெல்லாம் வீடாக நேரத்திலே நாங்க தெருவோரம் குடியேற தேவையில்லை என்று அன்று கண்ட கனவு எங்களுடைய இதய முதற்தடவே அப்பா அவர்களுடைய காலத்திலே நிறைவேறியது அப்படின்னா எல்லாம் உடனே அதிமுக குரூப்னா டம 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 மேட்சை அடிச்சான். தளபதி எந்திரிச்சார். இந்த பாடலை பாடும் பொழுது எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார் அப்படின்னார். பொத்து மேலையும் கீழையும். அதோடு அவன் பாட்டை ஆஃப் பண்ணிட்டான். இன்னொரு ஆள் திருவாடானை தொகுதியில ஜெயிச்சான் பாருங்க, புழுக்குல ஒரு நடிகர் லொடுக்கு பாண்டி. அவன் எந்திரிச்சு ஒரு பாட்டு, தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன். அவங்க அம்மா பார்த்துட்டாராம், கண்டு கொண்டேன் அன்னையை. உடனே அந்த அம்மா, இந்த பாட்டை பாடினதுக்குனே உனக்கு சீக்கிரம் மந்திரி பதவி கொடுப்பேன்டா அப்படின்னு அவன் அடுத்து பாட்டு புஸ்தகமாக எடுத்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டான். இந்த பாட்டை நந்தாங்கிற படத்துல பாடுவாங்க. லொடுக்கு பாண்டி ஒரு வீட்டில் டிவி திருட போயிருப்பாங்க. அந்த சீன் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். திருடி முடிச்சுட்டு தாகம் எடுக்கேன், தெய்வமே அப்படின்னு தேடிட்டு பிரிட்ஜை திறப்பேன். 4 பீர் பாட்டில் இருக்கேன். கண்டு கொண்டேன் அன்னை எதை பீர் பாட்டில். உடனே நான் ஒரு மேடையில் சொன்னேன், அப்போ 4 பீர் பாட்டிலும் உங்க அம்மாவும் ஒன்று ஏய்யா அப்படின்னு. அதோட பாட்டு ஆப்பு. இப்படித்தான் ஓடிச்சு அந்த முதல் செஷன் இது சட்டமன்றம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இறந்த பிறகு இப்போ ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அவசர கூட்டம் போட்டாங்க. அதுல என்ன நடந்துச்சுன்னா, ஓ பன்னீர்செல்வமும் எங்கள் செயல் தலைவர் தளபதியும் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்களாம். அதுக்கு அந்த அம்மா, அவர்கள் இருவரும் சிரித்துக் கொண்டிருந்தார்கள், ரகசிய கூட்டணி இருக்கும் போல் தெரிகிறதே. சிரிக்கிறது தப்பாயா? நான் அன்னைக்கு ஃப்ளைட்டில் வர்றப்ப சிஆர் சரஸ்வதி உட்காந்துருந்துச்சு திருச்சி ஃப்ளைட்டில். அது சீரியலில் எனக்கு அக்காவா நடிச்சு ஒரு சீரியலில் 20 வாரம் ஓடிச்சு ராஜ் டிவியில். கிராஸ் பண்ணுறப்ப என்னை பார்த்தோன்னு பழைய ஞாபகத்தில் சிரிச்சிச்சு, நானும் சிரித்தேன். இதுக்காக சிஆர் சரஸ்வதிக்கு எனக்கு ரகசிய தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். ஒரு சிரிப்பு தான். மாற்று கட்சியாக இருந்தாலும் ஒரு பொது இடத்துல சந்திச்சா சிரிக்கிறதுல தப்பு இல்லை. இது தமிழகத்தில் பாரம்பரியமாக கடைபிடித்து வந்த அரசியல் நாகரிகம். சிரிக்க கூடாதுன்னு அதை சந்தேகப்படுற ஒரு ஆளுன்னா அப்ப அங்க புத்தி எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. ஒரு மனிதன் மனிதனாக இருப்பதற்கு அடையாளமே சிரிப்பு தான். எவன் வஞ்சகம் இல்லாம சிரிக்கிறானோ அவன் யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டான். இந்த கூட்டத்துல நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நானும் ஒரு 3-4 ஜோக் சொல்லிட்டேன். கூட்டமே சிரிச்சுட்டு இருக்கு. ஒரு 2 பேர் இப்படியே தான் இருக்கேன். அவங்க என்ன ஓபிஎஸ் குரூப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். உம்முன்னு இருக்கு. இவங்க தான் ரொம்ப ஆபத்தானவங்க. இந்த உம்முன்னு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பக்கத்து வீட்டில் இருந்தானா நீங்க காலி பண்ணி போயிருங்க, இல்லாட்டி அவனை காலி பண்ணிருங்க, அவன் ஊரையே காலி பண்ணிடுவான். இப்படியே இருக்க வேலையா. இந்த கோயில்ல செருப்பு திருடுறவனா வேற யாரும் இல்லை, அவன் தான். அவன் வீட்டை ஆராய்ச்சி பண்ணுங்க, 2 மூட்டை செருப்பு இருக்கான். அம்புட்டன் எடுத்து சாக்கில் எட்டி போட்டிருக்கான். அவங்க தான் இந்த பாலியல் பலாத்காரம், சிறுமி கற்பழிப்பு, அவங்க பூரா அந்த இப்படி உம்முன்ற ஆளுங்க பண்ற வேலை தான். முதலிரவுல கூட இப்படித்தான் உட்காந்துருப்பேன். அவன் மனைவி வந்து இன்னைக்கு முதலிரவு மாமா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற அப்படின்றான். இந்த புள்ள கதறி அழுதுருச்சு. இவன் கூட எப்படித்தான் நான் வாழ போறேனோ, இப்படி ஒரு கேடுகட்ட வேலை போய் என் தலையில கட்டி வச்சிருக்காங்க. மனுஷன்னா மனம் விட்டு சிரிக்கணும். அதே மாதிரி ஒரு அக்கிரமம் நடந்தா அதை பார்த்து கோவப்படணும். ஒருத்தன் வேதனைப்பட்டா அதை பார்த்து 2 சொட்டு கண்ணீர் விடணும். இந்த 3 குணமும் இல்லைன்னா அவன் மனிதனாக பிறந்ததற்கு அர்த்தமே இல்லை.
இந்த மூணு குணங்களும் எங்கள் தளபதியிடம் நிறைந்திருக்கிறது என்பதற்கு அண்மையில் அவர் நடத்தி காட்டிய போராட்டங்களும் அவர் சந்தித்த குடும்பங்களும் அவர் பேசிய மேடை பேச்சுக்களுமே அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இல்லையா? சிரிக்கிறது தப்பா இல்லையா? ஆமா, என்ன ஏன் கத்துறா உன்னையா சும்மா வாய் இருந்தா கத்துவியா நீ? அப்புறம் பாத்திரத்தை டம்முன்னு போடுவா, குழாயை திருகி தண்ணியை ஊற்றி விடுவா, டிவி வால்யூமா அதிகப்படுத்தி வைப்பா, கதவை டமார்னு சாத்துவா, கூட கூட பேசுவா. கூட ஒரு 5 வயசு பையன் இருப்பான், அவனை பலாருன்னு கன்னத்தில் அறைவா. ஏன்டி என் பிள்ளைய அடிக்கிறேன், உனக்கு பிறந்திருக்கான்ல பின்ன அடிக்காம என்ன செய்ய சொல்ற? பட்டா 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 பட்டான்னு அவன் ஒரு வார்த்தைக்கு 3 வார்த்தை பேசும். இது ஒரு வகையான பொம்பளை. இன்னொரு வகையான பெண் இருப்பாங்க. புருஷன் திட்டுறான், அடிச்சு கொன்றுவே உன்னை அப்படிங்கிறான். அடிக்க கொண்டு வாயை திறந்து பேசணும் அப்படியே என்ன சொல்றாளுங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது. ஆனா அந்த ரெண்டு குரூப்பையும் கரெக்ட் பண்ணிடலாம் தெரியுமா? இந்த பட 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 படன்னு தாளிக்குதுல்ல, அது அரை மணி நேரத்தில் ஆஃப் ஆயிரும். அரை மணி நேரம் கழிச்சு சோறு போட்டி வாடி, எந்த வர்றேன் மாமா, இதை போட்டு வந்துட்டேன். இவ்வளோ நேரம் சத்தம் போட்டால் அது போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் என்ன இது கூட இல்லைன்னா அப்புறம் உங்ககிட்ட சத்தம் போடாம வேற யார்கிட்ட போய் சத்தம் போடுறது? சாப்பிட்டியா சோறை? அப்படி ஒரு குரூப். இந்த வாய்க்குள்ள முனகினதை சரிப்படுத்துறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும். அது அல்வா அல்வா வாங்கிட்டு போய் ஏதாவது சரிப்படுத்தினா தான் என்ன ஒன்றும் இல்லை, சும்மா மத்தியானம் உணவுன்னு உங்கள்கிட்ட பேசாமல் யார்கிட்ட நான் உங்களை விட்டு எங்கம்மா நான் போக போகிறேன்? இது ரெண்டாவது டைப். மூணாவது ஒரு வகை இருக்கா, புருஷன் உன்னையெல்லாம் அடிச்சு கொன்று வேண்டிய கொப்பை ஒரு திருட்டுப்ப, திருட்டுப்ப அப்படியே திருட்டுப்ப குடும்பங்கிறது நல்லா தெரியுதுன்னு திட்டுறான். அவ என்னடி பார்வை? இவதான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. யாருன்னா இந்த உம்முன்னு இருக்கா பத்தியா, எவ்வளவு திட்டினாலும் இவ எந்த நேரம் வேணாலும் புருஷனை விஷம் வச்சு கொன்றுவா. இது வேற யாரும் இல்லை, வி.கே. சசிகலா தான். 30 வருஷம் எங்கனையாவது பேசி பார்த்திருக்கலாம் ஐயா நீங்க? அந்த அம்மா பின்னாடியே இந்த அப்படியே உட்காந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அது குரல் எப்படி இருந்துச்சுன்ட்டு நம்மளுக்கு ஒரு 25 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அதிமுகவினுடைய அப்படின்ட்டு அப்பா இப்போ தாயா வாயை திறந்துருக்குன்ட்டு உம்முன்னு இருந்து இன்னைக்கு நிலைமை என்னைக்கு ஆகி போச்சு பாருங்க. தொடங்குறப்ப அதனுடைய அந்த அம்மாவோட இது பழைய போட்டோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் முடி சுருண்டு அப்படியே இது சப்பி போட்ட பணம் கொட்டை மாதிரி இந்த இங்கே இருக்கேன். இந்த முணுண்டு சடை இப்படியே மூக்குத்தி இவ்வளோ பெருசு இந்த இப்படி இருக்கேன்.
டக்குன்னு ஒரே நாள்ல முடி படிஞ்சிருச்சு, இங்க ஒரு பொட்டு ஏறிடுச்சு, கழுத்து வரைக்கும் இருந்த சாக்கெட்டு கழுத்தை மூடிக்கிருச்சு, ஐ க்ளோஸ் நெக், இது வரைக்கும் கையை அப்படியே அந்த அம்மா மாதிரியே சேலையை கட்டி விட்டாங்க. பின்னாடி சடையில கருப்பு துணி. ட்ரைனிங் கொடுக்கணும், அந்த அம்மா மாதிரியே நடக்கணும், அந்த அம்மா மாதிரியே கும்பிடணும். போங்க கும்பிடுங்க, திருடிக்கு முழிக்கிற மாதிரி இருக்கீங்க, வா ஒழுங்கா நடக்கணும், சொல்றதை செய் அப்படின்ட்டு ட்ரைனிங் கொடுத்து கும்பிட போட்டு, ஐயோ ஐயோ பொழப்பாடாது. ஒருத்தருடைய புடவையும் ஒருத்தருடைய மேக்கப்பையும் அப்படியே பின்பற்றுவதுன்னா அங்க உள்ள சரக்கு இல்லைன்னு அர்த்தம். அண்ணா அவர்கள் பெரியாருடைய சீடர். ஆனா பெரியார் மாதிரியே அண்ணா தாடி வச்சுக்கிட்டு கண்ணாடி போட்டு கையில ஒரு தடி வச்சுக்கிட்டா பேசிட்டு இருந்தார் அண்ணா. அண்ணாவுடைய ஃபார்முலா வேற. அப்படியே சட்டையில பட்டன் இல்லாம வாயில வெத்தலா போட்டு மூக்கில் அடிக்கடி பொடியை போடுவார். பொடி எப்போ போடுறாருன்னே கண்டே பிடிக்க முடியாது அண்ணா பேசுறப்ப. இப்போ அண்ணா பேசும்பொழுது பொடி போட்டுக்கிட்டே பேசுறத சொல்றேன், எப்போ போட்டாருன்னு கண்டுபிடிங்க நீங்க. ஆய்ந்தறிதல் வேண்டும், அதற்கேற்ற அஞ்சாமை வேண்டும் என்றேன் சிந்தனையை சிறைப்படுத்திவிட்டு கொடுமையை கோலோச்ச செய்வதற்கு உடந்தையாகி விடுவோம். பட்டம் பெற்றிடுகின்றேன், பாராட்டுக்குரிய பட்டம் எதற்கு? காட்டி கழித்திடவா, அன்றி பணி செய்த கிடைத்திட்ட ஆணையென கொண்டிடவா? இது அண்ணாவோட ஃபார்முலா. அண்ணாவினுடைய வழியில் அப்படியே நடந்தவர் தான் நம் தானை தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் அண்ணா மாதிரி வெத்தலாக்கு போட்டுக்கிட்டு பொடி போட்டுக்கிட்டு அண்ணா சட்டையை வாங்கியா போட்டிருந்தாரு. ஏன் தலைவர் அந்த ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு, அந்த மஞ்சள் துண்டு, அந்த கூலிங் கிளாஸ், அந்த ஸ்டைல் அப்படியே அப்பா மேடைக்கு வர்றப்ப நம்மளை அறியாமே ஒரு உற்சாகத்தை கொடுத்த ஒரே தலைவன் நம் ஒப்பற்ற தானை தலைவர் டாக்டர் கலைஞர். அடுத்து செயல் தலைவர் அங்க தளபதி வர்றாரு. தலைவர்கிட்ட இருக்க மஞ்சள் துண்டையும் கூலிங் கிளாஸையும் வாங்கியா போட்டுக்கிட்டு இப்ப கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஸ்டைல் தனி. நார்த் ஸ்டார் ஷூ போட்டு டி ஷர்ட் போட்டு அவர் பாட்டுக்கு வந்து ஒரு டீ கடையில் டீ குடிக்கிறார். அவர் ஃபார்முலா வேற.